பகுதி நேரம் ஆடு வளர்க்குறீங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இனிமேல் லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு கொட்டகை அமைக்கவோ அல்லது தண்ணி தொட்டி தீவன தொட்டி அமைக்கவோ வேலி அமைக்கவோ தேவையில்லை. நம்ம செய்கிற ஆடு கூண்டு பயன்படுத்தும் போது தண்ணியும் தீவனமும் சுத்தமாக ஒரே இடத்துல கிடைக்கிறது. தீவனம் வீணாவதும் தடுக்கப்படுகிறது. மேட் சிஸ்டம் பயன்படுத்துறதால எச்சம் கீழே போய் நோய் தொற்றிலிருந்து உங்கள் ஆடு பாதுகாக்கப்படுகிறது. உங்கள் நேரமும் மிச்சப்படுத்தப்படுகிறது. தரமான இரும்பு கம்பி மற்றும் வலை பயன்படுத்தி கூண்டை செய்கிறோம். அதுக்கு டபுள் கோட்டிங் பெயிண்ட்டும் கொடுக்குறோம். பிளாஸ்டிக் லைலான் வெர்ஜின் குவாலிட்டியில் மேட்டு யூஸ் பண்ணுறதால வெயில் பட்டாலோ மழை பட்டாலோ ஆடுகளோட எச்சங்கள் எதுவும் பட்டாலோ எந்த ஒரு டேமேஜும் ஆக போகிறதில்ல. 1 இயர் வாரண்டியும் உண்டு. சின்னதாக இடம் இருந்தாலே போதும், மொட்டை மாடி முதல் பால்கனி வரை வச்சுக்கலாம். ஈஸியாக எங்கே வேணாலும் நகர்த்திக்கலாம். கீழே வீல் சிஸ்டமும் கூட்டிருக்கு. கூண்டை கீழே இருந்து மேலே வர தனித்தனியாக கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். கூண்டை பயன்படுத்தும் போது பாம்பு பிரச்சனை, நாய் பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி கூண்டை நம்ம வடிவமைச்சு தரோம். அப்புறம் என்ன, மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கூண்டை புக் பண்ணிக்கோங்க. கூண்டுக்கு தனியாக ரூப்பிங் சீட்டும் அமைச்சு தரோம் மேலே.